ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு ரிவ்யூ பார்க்க போகிறோம். என்ன ரிவ்யூ அப்படின்னு சொன்னால், சிவகார்த்திகேயன் படத்தோட மதராசி படத்தினோட ரிவ்யூ. படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், படத்தை பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷ்னல் டைலாக் ஒன்று போட்டுடலாங்க. அதாவது ஏற்கனவே ஃபேமஸான ஒரு டைலாக் தான். யார் என்ன சொன்னாலும் நம்ம வேலையை நம்ம பண்ணணுங்க அப்படிங்கிறது தான் இந்த டைலாக். இது ஆல்ரெடி நிறையா போய்கிட்டுருக்கு. ஒரு மோட்டிவேஷ்னலுக்காக சொல்கிறேன். அடுத்து இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இது ஒரு லூசுத்தனமான ஒரு கதைங்க. அது என்ன லூசுத்தனமான ஒரு கதைங்க அப்படிங்கிறீங்களா? இது லூசுத்தனமான கதைன்னு சொன்னால், சாரிங்க, இது லூசுத்தனமான கதையில் ஒரு லூஸை ஹீரோவாக போட்டு எடுத்த ஒரு கதை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தினோட ஹீரோ ஒரு லூஸு, அதாவது மென்டல் ஹாஸ்பிட்டலில் இருக்கார். அவர் ஏன் மென்டல் ஹாஸ்பிட்டலில் இருக்கார் அப்படின்னு சொன்னால், அவங்க ஃபேமிலியோட டூர் போகிறாங்க. அப்படி டூர் போகிற போது அவங்க ஃபேமிலி வந்து எதிர்பாராத விதமாக விபத்தில் இறந்துடுறாங்க. இவர் மட்டும் தப்பிச்சுக்கிறாரு. அதை பார்த்து இவர் ஒரு மென்டல் ஆயிடுறாரு. அதனால் இவருக்கு ஒரு டிசீஸ் வருது, ஒரு மனநோய் ஏற்படுது. யார் ஆக்சிடெண்ட் ஆனாலும் அது உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி இவர் ஃபீல் பண்ணி போய் காப்பாற்றுறாரு. இந்த சுச்சுவேஷனில் ஒரு ஹீரோயின் வந்து இவர் ஒரு டாக்டரை இவரை மீட் பண்ணுறாங்க. அந்த டைமில் அந்த ஹீரோயின் வந்து இவங்க மேலே ஒரு அட்ராக்ஷன் ஆகி இவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க, ஒரு லவ் பண்ணுறாங்க, ஒரு அஃபெக்ஷன் ஆகி லவ் பண்ணிடுறாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணும்போது அந்த ஹீரோயினுடைய அன்பின் காரணமாக அந்த நோய் அவரை விட்டு நீங்கிருது. இந்த நோய் நீங்கினதை வந்து அந்த ஹீரோயினுக்கு பிடிக்கலை. அதாவது அவங்க நிறைய பேரை காப்பாற்றிட்டு இருந்தார், அது நோய் இல்லை, அது ஒரு நல்ல ஒரு விஷயம், அந்த விஷயம் அவரை விட்டு நீங்கிருச்சுன்னு சொல்லி இந்த ஹீரோயின் வந்து அவரை விட்டு போகிறாங்க. இடைவேளை வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு கதை போய்கிட்டு இருக்கு. பயங்கரமான ஜவ்வுங்க. திரைக்கதை அமைப்பு வந்து உங்களுக்கு சரியில்லை. காமெடி பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறாங்க, அதுவுமே சரியில்லை. எந்த காமெடியும் எடுப்படல, எந்த பாட்டும் எடுப்படல. இடைவேளை வரைக்கும் மரண ஜவ்வு. ஒரு பாட்டில் வந்து சலம்பல சலம்பல பாட்டுக்கு சிவகார்த்திகேயன் டான்ஸ் நல்லா பண்ணியிருக்காரு. அவரோட ஆக்டிங் மற்றும் பர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் நல்லா இருக்குது. பட் கதையோட ஆடியன்ஸ் ஒன்றி பயணிக்க முடியல. ஏற்கனவே வந்த நிறைய படத்தினோட காட்சிகள் மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. அதனால் இடைவேளை வரைக்கும் கொஞ்சம் போரிங்காக போகுது. அப்பப்போ சிவகார்த்திகேயன் சின்ன சின்ன ஒரு நம்பிக்கை கொடுக்குறாரு. இடைவேளை டைமில் அந்த வில்லன் வந்து என்ட்ரி ஆகுறாரு. அந்த வில்லன் வந்து இவர் போகிற இடத்துல, கதாநாயகன் போகிற இடத்துல வில்லன் வந்து ஃபுல்லாக போதையாயிட்டு இருக்கும்போது நம்ம சிவகார்த்திகேயன் வந்து அவர் வந்து சுட்டுறாரு. ரகுங்கிற கேரக்டர் இருக்கார், அவர் வந்து சுடுறாரு. அதனால் வந்து என்ஐஏ வந்து இவங்களை வந்து காவலுக்கு வச்சுருக்காங்க.
சிவகார்த்திகேயனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக அவர் வந்து ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. படத்தில் நிறைய ஃபெயிலியருங்க. இவரை போட்டு பாலிடிக்ஸ், இன்டர்னல் பாலிடிக்ஸில் இவரை போட்டு அடித்து தூக்கிறதுக்காக ஊருப்பட்ட போலீஸ்காரங்க இறக்குறாங்க. ஒரு கம்மியான ஒரு வில்லன் வந்து கம்மியான ஆட்களோடு வந்து நிறையா இருக்கிற போலீஸ்காரங்களை வந்து அடிக்கிறாரு. ஒரு நூற்றுக்கணக்கான போலீஸை ஒத்த வில்லன் வந்து அடித்து கொண்டுட்டு தப்பிச்சு போகிறாரு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாத ஒரு கதையாக இருக்குது. இந்த சுச்சுவேஷன் வந்து வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். அது வில்லன் தப்பிச்சு போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து வில்லன் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறாரு. அப்போ வில்லனுக்கும் ஹீரோவுக்கும் வந்து தன்னோட காதலி வந்து வில்லன் கடத்திட்டு போயிடுறாரு. காதலியை மீட்டு வில்லனை கொன்னுறாரு. ஒரு வில்லனை படத்தில் 2 வில்லனுங்க. ஒரு வில்லனை ஹீரோ கொன்னுறாரு. முதல்லயே ஒரு வில்லனை சுட்டுறாரு. அவர் மீண்டும் எந்திரிச்சு வந்து கதாநாயகன் கூட சண்டை போடுறாரு. கடைசியில் கதாநாயகன் வந்து வில்லனை கொன்று அந்த துப்பாக்கி இருக்கிற கண்டெய்னர்ஸ் எல்லாம் எடுத்து தண்ணிக்குள்ளே தள்ளிடுறாரு. இதாங்க கதை. இடைவேளைக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து கதை வந்து சுறுசுறுப்பாக போகுது. பட் இடைவேளைக்கு முன்னாடியான பார்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு போரிங்கான ஒரு செக்மெண்ட். அதை வந்து கண்டுக்காமல் விட்டாங்க. இது வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஒரு நல்ல ஒரு பிரைட்டான ஒரு டைமிங் கொடுக்க வேண்டிய இடத்துல ஒரு ஹிட் படமாக அமைஞ்சிருக்கணும். ஆனால் இது ஒரு சுமாரான படமாக அமைஞ்சிருச்சு. பட் இது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மெருகேற்றி இருந்தால் படம் இன்னும் சிறப்பாக வந்திருக்கும். Thanks for வாட்சிங். பாய்.